சினிமா சம்பந்தமான செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்றால் ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட வர பெல் கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்னிந்திய சினிமா உலகில் இளைஞர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் நடிகை சாய் பல்லவி. இவரின் தங்கை பூஜாவிற்கு அண்மையில் கோலாகலமாக நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நிலையில் பூஜாவின் காதலன் குறித்த தகவல் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. இதனையடுத்து பயில்வான் ரங்கநாதன் வீடியோ ஒன்றில் பேசியுள்ளார். கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்ட சாய் பல்லவி விஜய் டிவியில் ஒளிபரப்பான உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா என்ற நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதனையடுத்து மலையாளத்தில் வெளிவந்த premam என்ற படத்தில் malar teacher என்ற கதாபாத்திரத்தின் மூலம் சாய் பல்லவி ஒட்டுமொத்த ரசிகர்களையும் தன் பக்கம் ஈர்த்தார். இப்போது கூட இவரை பலர் malar teacher என்றுதான் அழைத்து வருகிறார்கள். தமிழ், மலையாளம், தெலுங்கு என்று பல மொழி திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வரும் சாய் பல்லவியின் தங்கைக்கு அண்மையில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதில் சாய் பல்லவி கலக்கலாக நடனம் போட்ட வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலானது. அக்கா இருக்கும்போது தங்கைக்கு திருமணமா என்று இணையதளத்தில் பேசுபொருளான நிலையில் இது குறித்து பயில்வான் ரங்கநாதன் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த பேட்டியில் நடிகை சாய் பல்லவிக்கு திருமணத்தில் ஈடுபாடு இல்லை என்றும், ஆனால் தங்கைக்கு திருமண ஆசை வந்ததால் அதற்கு நடிகை சாய் பல்லவி ஓகே சொல்லியிருக்கிறார். இது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். சாய் பல்லவியின் தங்கை இரண்டு மூன்று படங்களில் நடித்துள்ளார். சாய் பல்லவியின் தங்கை பூஜா கண்ணன் ஏ எல் விஜய் இயக்கத்தில் வெளியான சித்திரை செவ்வானம் என்ற படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமாகியிருந்தார். அதற்கு பிறகு இவர் ஒரு சில படங்களில் நடித்தார். அதன் பிறகு இவர் காதலில் விழுந்து விட்டார். இவர் காதலிக்கும் பையன் நல்ல பையன் என்பதால் திருமணத்திற்கு ஓகே சொல்லிவிட்டார்கள் இருவிட்டார்களும். சாய் பல்லவின் தங்கை பூஜா கண்ணன் அக்காவை போலவே சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் சினிமாவை விட்டு விலகி திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். நடிகை சாய் பல்லவி இதுவரை படுக்கை அறை காட்சி, முத்த காட்சி என்ற எதிலும் கவர்ச்சியாக நடித்தது இல்லை. அதேபோல் சாய் பல்லவி இதுவரை எந்த சர்ச்சையிலும் சிக்கவில்லை. பாலிவுட்டில் பல திரைப்படங்கள் நடிக்க அழைக்கிறார்கள். ஆனால் அதற்கு சாய் பல்லவி ஒத்துக்கொள்ளவில்லை. வெறும் காட்சி நடிகையாக மட்டும் இருந்தால் அந்த படத்தில் நடிக்க மாட்டேன் என்று குறிக்கோளாக இருக்கிறார் சாய் பல்லவி. சாய் பல்லவியை நெருங்கவே பலரும் பயப்படுகிறார்கள் என்று பயில்வான் ரங்கநாதன் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். இந்த வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் பயில்வான் ரங்கநாதன் ஒரு நடிகைக்கு நல்ல விதமான சர்டிபிகேட் கொடுத்தார் என்றால் அது சாய் பல்லவி மட்டும்தான் என்று தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். சினிமா ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். சினிமா சம்பந்தமான அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு வர வேண்டுமென்றால் நமது Thirai Seelai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூட வர நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.